பரிசுத்த தேவன் நீரே, பாதம் பணிந்திடுவோம். பரிசுத்த தேவன் நீரே, பாதம் பணிந்திடுவோம். தழுவிய நிறுத்தினீரே, சத்திய தேவன் நீரே, கனமகிமை செலுத்தியே நாம் என்றும் தொழுதிடுவோம். கனமகிமை செலுத்தியே நாம் என்றும் தொழுதிடுவோம்.
நான் என்ன தீர்மானம் எடுக்க வேண்டும், எவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் ஆண்டவரிடத்திலே நான் கேட்டேன். ஆண்டவர் எனக்கு சொன்ன முதல் காரியம் என்னவென்றால், அரசியல் விமர்சனங்கள் 2025ஆம் ஆண்டிலே நீ பேசக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அரசியல் விமர்சனங்கள். ஆகவே இந்த 2025ஆம் ஆண்டிலே எந்த விதமான அரசியல் விமர்சனங்களையும் எந்த பேட்டியிலோ அல்லது நேரிலோ அல்லது வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி தீர்மானம் எடுத்துக்கொண்டேன். இரண்டாவது காரியம், ஆண்டவர் எனக்கு சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், உனக்கு பொறுப்புள்ள ஒரு திருச்சபையை நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த திருச்சபையை வளர்ப்பது உன்னுடைய கடமை. கடந்த ஏறக்குறைய ஒரு 4 ஆண்டுகளாக இந்த திருச்சபையிலே நான் அதிகமாக என்னுடைய கவனத்தை நான் செலுத்தவில்லை. மற்ற திருச்சபைகளுக்கு ஓடிக்கொண்டிருந்தேன், மற்ற திருச்சபையை வளர்த்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய திருச்சபையை வளர்ப்பதற்கு எந்த விதமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு நான் இருந்தேன். நான் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, உன் திருச்சபையை விட்டுவிட்டு மற்ற திருச்சபைகளுக்கு, அதுவும் ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபை எனக்கு கீழாக இருக்கின்ற திருச்சபைகள் தான், ஆனாலும் இந்த திருச்சபையின் மூலமாக தான் மற்ற திருச்சபைகள் எல்லாம் வளர்ந்தது. ஆகவே இதிலே நீ முக்கியத்துவம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னபடியினாலே வேகமாக இந்த திருச்சபை விசாலமாக்கவும் அடுத்த காரியங்களை முற்பட்டு செய்யவும் கர்த்தர் எனக்கு ஒரு தீர்மானம் எடுக்கும்படியாக செய்தார். மூன்றாவது ஒரு காரியத்தை 2025ஆம் ஆண்டு மிக மிக கவனமாக நான் செய்யும்படியாக ஆண்டவர் எனக்கு சொன்ன காரியம், கிறிஸ்தவர்கள் தவறு செய்தால் அவர்களை வன்மையாக நான் கண்டிப்பேன், கட்டாயம் நான் கண்டிப்பேன். அது எந்த கிறிஸ்தவனாய் இருந்தாலும் சரி, அவன் ஊழியக்காரனாய் இருந்தாலும் சரி, அவன் ஆண்டவருடைய பெயரை சொல்லி எவ்விதமான காரியத்தை செய்தாலும் அவன் செய்யும் குற்றத்தை கட்டாயம் சுட்டி காட்டதான் ஆண்டவர் என்னை ஒரு பிரதான பேராயராக ஆண்டவர் வைத்திருக்கின்றார். கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். ஆண்டவர் ஒரு தீர்மானம் கொடுத்தார் எனக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இனிமே அரசியல் விமர்சனம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னது. அருமையான ரெவரண்ட் சாம் சுதாகர் சொன்னாரு, புலிவால பிடிச்ச மாதிரி.
இது புலிவாலையும் பிடிக்கும், எலிவாலையும் பிடிக்கும், இது சிங்கவாலையும் பிடிக்கும், குரங்குவாலையும் பிடிக்கும். ஏன்னா என்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. யாரை ஒருவேளை நிர்பந்தம் பண்ணி யாரை என்ன பயமுறுத்தி இந்த தீர்மானம் நான் எடுக்கல. கர்த்தர் என்ன தொடர்ந்து 10 நாட்களா சொன்ன ஒரு காரியம், இந்த ஒரு வருஷம் தயவுசெய்து விட்டுறா எல்லாரையும் பாவம்.